நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு டைப்பா ஆங்குஸ்டிஃபோலியா கேட் டைல்ன்ற பேரில் சொல்லுவாங்க. சம்பு சம்பு தாவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த சம்பு தாவரம். இது வந்து ஒரு புல் வகையை சேர்ந்தது. இது அதிக அளவில் குளங்களோட கரை ஓரங்களில் பார்க்கலாம் அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் ஆற்றங்கரை ஓரங்களில் அதிகமாக பார்க்கலாம். குளங்களோட கரைகளில் தண்ணி தேங்கிய இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இந்த செடியை பார்க்கலாம். இதோட வடமொழி பேர் குந்துரான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த சம்பு செடியோட கதிர். இதோட கதிர்களை பார்த்தீங்கன்னா கம்பு சோளத்தில் உள்ள கதிர்கள் மாதிரி பார்க்குறதுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கதிர்களிலிருந்து பஞ்சு வெளி வரும். இந்த பஞ்சுகளை தலையணை செய்கிறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. இந்த கேட் டெயில் சம்பு செடியோட நடுக்குருத்து தண்டுகளை, இளந்தண்டுகளை சமையல் செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இளங்குருத்துகளை பச்சையாகவும் சாப்பிடலாம். இதில் அதிகமான அளவு விட்டமின் ஏ சத்துக்கள் இருக்குது, விட்டமின் பி, விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இந்த தண்டுகளில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அந்த நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. புரோட்டீன் புரதச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, இந்த சம்பு செடியோட தண்டுகளை சமையல் பண்ணி சாப்பிட்றதுனாலையோ அல்லது பச்சையாக சாப்பிட்றதுனாலையோ நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. அதே போல் இதனுடைய இலைகள் புல் போன்று இருக்கும். அது அந்த புல்களை ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த புல்களை எடுத்து அதை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு டையூரிக் ஆகும், யூரின் நல்லா வெளியேறும். இதே புல்களை அரைச்சி மேல் பூச்சாக வலி வீக்கம் உள்ள இடங்களில் இதை போட்டுட்டு வரனால இந்த வலி வீக்கம் சரியாக்கக்கூடியது இந்த பொருட்கள்.
டைப்பா ஆங்குஸ்டிஃபோலியா சம்பு செடியோட வேர் வேர் தண்டை காய வச்சு பொடி செஞ்சு அதை சூப் தயார் பண்ணுறதுக்கு ஒரு திக்னருக்கு திக்னராக யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்கட் தயார் பண்ணுறதுக்காண்டியும் இந்த வேர்பொடியை உபயோகப்படுத்துகிறாங்க. இதோட இளந்தண்டுகளை வேக வச்சு சாப்பிட்றதுனால இளம் தாய்மார்களுக்கு இது ஒரு பால் பெருக்கியாக உபயோகமாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பு செடியோட நடுவில் உள்ள தண்டு பகுதிகளில் கைவினை பொருட்களான தொப்பிகள், கூடை, பாய் போன்ற கைவினை பொருட்கள் எல்லாம் செய்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. இதோட பஞ்சுகளை தலையணைக்கு உள்ள உள்ளே நிரப்பி தலையணையாக செய்து பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய விதைகளை பறவைகள், வாட்டர் டக்ஸ் விரும்பி சாப்பிடும்.